Chennai Egmore அருகே உள்ள புதுப்பேட்டை புனித அந்தோணியார் நடுநிலைப் பள்ளியில் 1991-1999ஆம் கல்வியாண்டில் பயின்ற சுமார் 100க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் 25 ஆண்டுகள் கழித்து மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி அப்பள்ளி வளாகத்தில் முன்னாள் மாணவர் அமர்நாத் ஒருங்கிணைப்பில் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் தங்கம் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுடன் கேக் வெட்டி கொண்டாடினர். ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் நினைவு பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் தங்கள் பள்ளிக்கால நினைவுகளை சக மாணவர்களிடம் பகிர்ந்து கொண்டனர். மேலும் தற்போது அப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு புத்தகப்பை, தண்ணீர் பாட்டில், கல்வி உபகரணங்கள் மற்றும் பள்ளிக்கு தேவையான சவுண்ட் சர்வீஸ் சிஸ்டம் உள்ளிட்டவைகளை அனைத்து முன்னாள் மாணவர்களின் பங்களிப்புடன் வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது வாட்ஸ்அப் குழு மூலம் உருவாக்கப்பட்டு சென்னை, வேலூர், மதுரை, நாகர்கோவில், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இம்மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்டோர் பங்கு கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியின் இறுதியில் முன்னாள் மாணவர்களுக்கு நினைவு பரிசும் மற்றும் வெள்ளி டாலரும் பரிசாக வழங்கப்பட்டது. அனைவருக்கும் மதிய சிறப்பு அசைவ அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது.
Thank you so much. Thank you for coming, everyone. Thank you, thank you, thank you, thank you, thank you.